விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்தும் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2024ஆம் ஆண்டுக்கான விளையாட்டுப் போட்டிகள் வந்து இப்போ நடக்க போகுது. ஸோ இந்த விளையாட்டுப் போட்டிகளில் ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களும், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுப்பிரிவினர்கள் அனைவரும் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா இதை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் யார் யார், ஏஜ் லிமிட் என்ன, எந்தெந்த மாவட்டத்தில் யார் யார் கலந்துக்க முடியும் அப்படின்ற டீட்டெயில் ஃபுல்லாக அந்த இதில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது முடிஞ்ச உடனே இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த விளையாட்டுப் போட்டிகள் பங்கு வர்றதுக்கு ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா cm trophy யை பற்றி ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத இந்த யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் அப்ளை பண்ணுறது எப்படி, ஆன்லைனில் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம்.
இதில் ஃபஸ்ட்டு வந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கான முக்கியமான அறிவுரைகளை தான் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறோம். பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் பயிலும் மாவட்டத்தின் சார்பாக மட்டுமே கலந்து கொள்ள முடியும். வேறு மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொள்ள அனுமதி கிடையாது. அதாவது அது எப்படின்னா, அவங்க வேறு மாவட்டமாக கூட இருக்கலாம், ஆனால் எந்த மாவட்டத்தில் படிக்கிறாங்களோ அந்த மாவட்டத்தின் சார்பாக மட்டும்தான் அவங்க கலந்துக்க முடியும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது தாங்கள் பயிலும் பள்ளியில் ஐடி கார்டு அல்லது போனஃபைட் சர்டிஃபிகேட்டு பெற்று கட்டாயம் அதை வந்து ஆன்லைனில் வந்து பதிவேற்றம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்தளவுக்கு நிறையா ஐடி கார்டு இருக்கும். ஸோ அதுவே போதுமானது தான். கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்தளவுக்கு ஐடி கார்டு அவங்களுக்கு இல்லை அப்படின்னா ஸ்கூலில் வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்து கண்டிப்பான முறையில் பதிவேற்றம் செஞ்சுருக்கணும் அப்படின்றது தான் ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போட்டியில் பங்கேற்கும் போது பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது தலைமை ஆசிரியர் சைன் பண்ண அந்த ஒரிஜினல் காப்பி வந்து உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றது தான் மூணாவது பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயதை பற்றி சொல்லியிருக்காங்க. பள்ளி மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு 12 வயது முதல் 19 வயது வரை மட்டும்தான் இருக்கணும். 11 வயசு அந்த மாதிரி லோயர் ஏஜ் கேட்டகரியும் கலந்துக்க முடியாது, ஹையர் ஏஜ் கேட்டகரியும் கலந்துக்க முடியாது. ஸோ கரெக்டாக வந்து 12 வயசுலேருந்து 19 வயசுக்குள்ளே அவங்களுடைய ஏஜ் இருக்கணும். அதுதான் ஃபோர்த் பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்தது என்னென்னா, குழு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் மாணவ மாணவிகள் தனித்தனியாக ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இண்டிவிஜுவலாக தான் தனித்தனியாக பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, பதிவேற்றம் செஞ்ச பிறகு ஒரு குழுவாக அந்த பள்ளியை சேர்ந்த எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து அந்த அணியினுடைய ஒரு பெயரை உருவாக்கி அது தனியாக வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஸ்கூல் சார்பாக ஒரு வாலிபால் மேட்ச்சு போகிறாங்க அப்படின்னு சொன்னால், வாலிபாலில் இருக்க எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்கணும், தனித்தனியாகவும் அப்ளை பண்ணியிருக்கணும். ப்ளஸ்ஸு 12 பேருடைய பேரவும் தனியாக பண்ணி ஒன்றா ஒரு டீமாகவும் நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பள்ளி பிரிவுகளில் ஒரு வீரர் வந்து குழு விளையாட்டு போட்டிகள் வந்து என்ன பண்ணணும், ஒரே ஒரு கேமில் தான் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தடகள பொறுத்தளவுக்கு, அத்லெட்டிக்ஸை பொறுத்தளவுக்கு அத்லெட்டிக்ஸ்லேயும் நீச்சல்லையும் மட்டும் ஏதேனும் இரண்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஒரு அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக காலேஜுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து காலேஜு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே தான். அவங்க பயிலக்கூடிய மாவட்டத்தில் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அவங்க இப்போ காலேஜை பொறுத்தளவுக்கு நிறையா வந்து மாவட்டம்லாம் மாவட்டம் விட்டு மாவட்டம் படிப்பாங்க. ஸோ அவங்க வந்து அவங்கவுங்க மாவட்டத்துக்காக விளாட முடியாது. எந்த மாவட்டத்தில் வந்து அவங்க காலேஜ் இருக்கோ அந்த மாவட்டத்தின் சார்பாக மட்டுமே அவங்க கலந்துக்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக ரெண்டாவது அதே தான், போட்டியின் இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது தாங்கள் பயிலும் கல்லூரியிலிருந்து போனபைட் சர்டிஃபிகேட்டு வாங்கி அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்த பாயிண்ட்டும் சேம் அதே தான். போட்டியில் பங்கேற்கும்போது கல்லூரி முதல்வருனுடைய சைனிட்ட அந்த ஒரிஜினல் காப்பியை வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அது ஐடி கார்டாக இருந்தாலும் சரி, போனபைட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் அதில் பதிவேற்றம் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய ஒரிஜினல் காப்பி வந்து உங்களுக்கு கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பை பொறுத்தளவுக்கு 17 வயது முதல் 25 வயசு வரைக்கும் இருக்கணும். வயசு கம்மியானவங்களும் அதில் இது பண்ண முடியாது, வயசு அதிகமானவங்களும் பண்ண முடியாது. கரெக்டாக 17 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக குழு விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க மாணவர்கள் தனித்தனியாக ஆன்லைனில் விண்ணப்பம் செய்யணும். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் ஒரு அணியாக உருவாக்கி அந்த காலேஜ் சார்பாக ஒரு அணியை உருவாக்கி அந்த மொத்த டீமினுடைய எல்லா பிளேயர்ஸும் சேர்த்து அது தனியாக வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்கூலுக்கு என்ன ரூல்ஸோ அதே தான் காலேஜுக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து என்ன அப்டேட் சொல்லியிருக்காங்கன்னா, இப்பிரிவில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்கள் ஆதார் அட்டை மற்றும் அந்த மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழை வந்து கண்டிப்பாக வந்து பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பிரிவில் கல்லூரியில் பயிலும் அத்துறையில் பணிபுரியும் தங்கள் வசிக்கும் மாவட்டத்தின் சார்பாக போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். இந்த மாற்றுத்திறனாளியை பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்க இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் சார்பாகவே வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான உரிய அடையாள ஆவணங்கள் சான்றிதழ் பதிவேற்றம் செய்திடல் வேண்டும். அதனுடைய நகல் வந்து போட்டியின் போது அவங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. அவங்க எந்த ஏஜ் இருந்தாலும் சமர்ப்பிச்சுக்கலாம், அதில் அப்ளை பண்ணிக்கலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினருக்கு வந்து அறிவுரைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு வந்து வயது வரம்பு வந்து 15 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். அது ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆதார் அட்டை கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆதார் அட்டை சார்ந்த மாவட்டத்தில் மட்டுமே இது வந்து அவங்க கலந்துக்க முடியும். அதாவது என்னென்னா, ஸ்கூல் பசங்க வந்து எந்த மாவட்டத்தில் படிக்கிறாங்களோ அந்த தான் காலேஜும் அதே தான். இந்த பொது பிரிவினருக்கு மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் கார்டு வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தின் சார்பாக மட்டும்தான் கலந்துக்க முடியும். இப்போ ஒரு சிலர் பொது பிரிவினர் வந்து வெளியில் கூட இருக்கலாம், ப்ரைவேட்டாக கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், வேறு மாவட்டத்தில். அவங்க அந்த மாவட்டத்து சார்பாக விளாட முடியாது. ஆதார் கார்டில் எந்த டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணி உன் அட்ரஸ் இருக்கோ ஸோ அந்த டிஸ்ட்ரிக் மட்டும்தான் நீங்கள் விளாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொது பிரிவினருக்கு. அடுத்தபடியாக ஒரு மாவட்டத்தில் மட்டுமே பதிவு செய்து அம்மாவட்டத்திற்காக மட்டுமே போட்டியிட முடியும். அதாவது எந்த மாவட்டத்துக்காக பதிவு இந்த ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்களோ அந்த மாவட்டத்துக்காக தான் விளாட முடியும். வேறு மாவட்டத்துக்கு விளாட முடியாது. ஒரே ஆள் வந்து வெவ்வேறு மாவட்டங்களில் வந்து ஆன்லைனில் பதியவும் முடியாது. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் இப்போட்டியில் வந்து கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக இப்பிரிவில் பங்கேற்பவர்கள் Tamil Nadu டை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்க வேணும். அதர் ஸ்டேட் வந்து அவங்க அனுமதி கிடையாது. ஒன்லி Tamil Nadu சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒரே ஒரு இது மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பிரிவில் பங்கு கொள்பவர்கள் Tamil Nadu டை சார்ந்தவராக இருக்க வேண்டும். மற்ற மாநிலங்களை சார்ந்தவராக இருப்பின் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் Tamil Nadu டில் வசித்தவராக இருக்க வேண்டும். இருப்பிட சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அந்த இருப்பிட சான்றிதழ் இருந்தால் நீங்கள் பதிவேற்றம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து இந்த இதில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக அரசு ஊழியர்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு ஊழியர்கள் தங்கள் அலுவலக அடையாள அட்டையினை கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். போட்டியின் போது அந்த ஒரிஜினல் காப்பியை வந்து அவங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக அரசு ஊழியர்கள் தங்கள் பணிபுரியும் மாவட்டத்தின் சார்பாக மட்டுமே கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிபுரியும் மாவட்டம் தவிர வேறு எந்த மாவட்டத்திற்காகவும் அவங்க கலந்து கொள்ள முடியாது. எந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த ஸ்கூல் சார்பாக மட்டும்தான் அவங்க கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒப்பந்த ஊழியர்கள் பங்கு பெற அனுமதி இல்லை. அதாவது வந்து இந்த பார்ட் டைம் அந்த அவங்க ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்குறவங்க, கன்சால்டி வேலை ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி யாருக்குமே வந்து அனுமதி கிடையாது. பியூர் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக, முழு நேர எம்ப்ளாயாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக SDIT Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் அனைவரும் அவங்க சார்ந்த யாருமே வந்து இந்த விளையாட்டில் போட்டியில் கலந்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற இந்த மாதிரி அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. இந்த அறிவுரை ஃபுல்லாக நீங்கள் கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதில் பங்கேற்க முடியும். நன்றி, வணக்கம்.